மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஓட்டா வேட்டா ரூட்டா அப்படின்னு அடுக்கு மொழியில பேசியிருக்காரு. பேசலிங்க, அதிர வச்சிருக்காருங்க. பாத்தீங்களா, என்ன ஜி அங்கிளு அப்படின்லாம் அதிர வச்சிருக்காருங்க அப்படிங்கிறாங்க அவங்களுடைய தொண்டர்கள், தவெகவுடைய தொண்டர்கள். மதுரை மண்ணில் இரண்டாவது மாநில மாநாட்டின் மூலமாக அடியெடுத்து வைத்திருக்கிறார் விஜய். அவருடைய மாநாட்டில் நடந்த முக்கியமான விஷயங்கள், குறிப்பா அவருடைய ஸ்பீச் குறித்து ஒரு டீகோட் பண்ணி பார்க்கலாங்க. என்ன பேசினாரு, எதை வலியுறுத்தி இருக்காரு அப்படின்னு. இன்னொரு பக்கம் பத்து தோல்வி பழனிசாமி என்பதை மாற்றும் இந்த நூறு தொகுதிகளுக்கான அந்த முதற்கட்ட அந்த பயணம் அப்படிங்கிறாங்க. எடப்பாடி அவங்களுடைய டீம் சூப்பரா எங்களுடைய சுற்றுப்பயணம் நடந்திருக்குங்கிறாங்க. அதே நேரத்துல இந்த எட்டு விஷயத்தில் கோட்டை விட்ட பழனிசாமியாக இருக்கிறாரே என்கிற விமர்சனங்களும் வருது. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். T V K two point O மூன்று அம்சங்கள், முப்பத்தைந்து நிமிட ஸ்பீச். விஜய் ஸ்பார்க் மதுரையிலிருந்து கொடுத்திருக்கும் மெசேஜ். சூரியன் மறைந்தது சந்திரன் உதித்தது அப்படின்னு அரசியல் குறியீட்டோட தான் இந்த மாநாட்டை தொகுத்து வழங்கினாரு திரு ராஜ்மோகன்க. மதுரை மண்ணில் தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி இன்றைக்கு அரங்கேறியது. முதல் மாநாடு விக்கிரவாண்டி விசாலை மாநாட்டை வின் பண்ணணும் அப்படின்னு டார்கெட் வச்சுக்கிட்டு இதுல தீயா வேலை பார்த்தாங்க அவங்களுடைய டீம். பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் உள்ளிட்ட அவங்களுடைய டோட்டல் டீமுமே வின் பண்ணதா இல்ல தோத்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து பார்க்கலாம். இல்லைன்னா கமெண்ட் பகுதியில நீங்களே பதிவு செஞ்சிடலாம். அதே நேரத்துல முதல் நாள்ல இருந்து மாநாட்டை நோக்கி அவங்களுடைய தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் திரள தொடங்கினாங்க. போன மாநாட்டுல காலையில வந்து சீட் பிடிச்சாங்க. இந்த மாநாட்டுல முதல் நாள் இரவே சீட் பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு காலை நேரத்திலேயே வெயில் வாட்டி எடுக்க தொடங்கிருச்சுங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு டிகிரி முடியல. குறிப்பா கழிப்பிட வசதிகள் பண்ணி வச்சிருந்தாங்க. அங்கெல்லாம் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சு. குடிக்க வச்சிருந்த தண்ணீரை தான் கழிவறைகளுக்கும் பயன்படுத்தினாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது அப்படின்லாம் தகவல்கள் வந்தது. இன்னொரு பக்கம் வாட்டி எடுத்த இந்த வெயிலால சிலர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. குறிப்பா குழந்தைகள். ஏற்கனவே குழந்தைகள், பெண்கள், அதாவது முதியவர்கள்லாம் தவிர்த்துக்கோங்க அப்படின்னு திரு விஜய் வேண்டுகோள் விடுத்திருந்தாரு. அதையும் மீறி சிலர் வந்திருந்தாங்க. ஆனாலும் குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டக்கூடாதுன்னு உடனே தவெகவுடைய நிர்வாகிகள்லாம் மருத்துவ முகாமுக்கு அழைச்சிட்டு போனாங்க. இப்படி தீயா எல்லா பக்கமும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் சாலையோரங்களிலேயே வாகனங்களை நிறுத்தியது, இப்படி பல்வேறு நெருக்கடிகளும் இருந்தது. குறிப்பா வெயில் தாங்க, வெயிலை தணிக்க முடியாது. அதற்கு மாற்றாக மேல ட்ரோன் வழியாக தண்ணீரை வந்து தெளிச்சாங்க. கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தின மாதிரி இருந்ததுங்க. லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டிருந்தாங்க. மேற்கொண்டு என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே பல்வேறு காணொலிகளாக நம்முடைய செய்தியாளர் தம்பி ஸ்ரீராம், புகைப்பட கலைஞர் தம்பி அஸ்வின் ஸ்பாட்ல இருந்து நிறைய காணொலிகளை பதிவு செஞ்சிருக்காங்க. கூடுதல் கள நிலவரங்களுக்கு அந்த காணொலிகளை பார்த்துக்கலாங்க. சரி, சரியா நாலு நாற்பத்தி ஒன்பது மாலை நேரத்துல தன்னுடைய உரையை தொடங்கினாரு தவெகவுடைய தலைவர் திரு விஜய்ங்க. எப்படி இருந்தது அவருடைய உரை? வழக்கம் போல முதல் மாநாடு போலவே அந்த அடுக்கு மொழி இருந்தது, ரைமிங்கான பஞ்ச் இருந்தது. உதாரணமா சொல்லணும்னா பாசிசமா பாயாசமானு அப்ப சொன்னாரு. இப்பவும் அதே மாதிரி நிறைய விஷயங்கள் பேசினாரு. ஓட்டா வேட்டா ரூட்டா அப்படின்லாம் அந்த எல்லாத்தையும் ஒழிச்சு இந்த புது ரூட்டு சக்சஸ் ஆக்கும் அப்படின்லாம் வந்து பேசியிருந்தாரு. அடுத்து குட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு, விதை நெல்னு கொடுத்தாரு அப்படின்னு ஏமாத்தாம உண்மையா இருக்கிறவங்க தான் இந்த நாட்டுக்கு அவசியம் அப்படிங்கிற அந்த மாறலை வலியுறுத்துற மாதிரி ஒரு கதையை சொன்னாரு. மூன்றாவதாக ஆளுங்கட்சிகள் மீதான அட்டாக் அரசியல் இந்த முறை கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தது. அதுல குறிப்பிடத்தக்க விஷயம், முதல் மாநாடு விக்கிரவாண்டி விசாலை மாநாட்டுல அதிக அளவுல அரசியல் எதிரி திமுகவை அட்டாக் பண்ணாங்க. இந்த முறை கொஞ்சம் கூடுதலாக கொள்கை எதிரியான பாஜகவை அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அக்டோபர் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இடைப்பட்ட காலத்துல நிறைய அளவுல பாஜகவுடைய பி டீம் அப்படின்லாம் விமர்சிக்கப்பட்டது. குறிப்பா ஆளும் திமுக இந்த அரசியல் பரப்புரையை தீவிரமா முன் வச்சாங்க. இது விஜய் அவர்களை கொஞ்சம் ஆஹ் அசைத்து பார்த்தது, தவெகவுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்குனது. அதை முறியடிக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக அட்டாக் அரசியலையும் ஆஹ் பதிவு செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த மாநாட்டுல ஓப்பனாகவே பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது மீனவர்கள் பிரச்சனைகள்ல எதுவுமே சரியா பண்ணல, கச்சத்தீவு மீட்டு தரணும், நீட்டு வந்து வேணாம் அப்படின்லாம் அழுத்தமாகவே பதிவு செஞ்சிருந்தாரு. அவருடைய வழக்கமான மொழியில என்ன ஜி மோடி ஜி அப்படின்னு ரைமிங்காக அப்படி பேசியிருந்தாரு. முக்கியமாங்க தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழ்நாட்டு மக்கள் எப்படிங்க ஒட்டுவாங்க அப்படின்னு பாஜகவை போட்டுடைச்சு பேசினாரு. அதற்கடுத்து சொன்னதுதான் மிக முக்கியமானது, கீழடி. இதுல எங்களுடைய தமிழர்களுடைய தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை மறைக்கிற மாதிரி உள்நோக்கத்தோடு நீங்க செயல்படுறீங்க, உங்களுடைய உள்ளடி வேலைகள் எடுபடாது, தமிழர்கள் நாங்க விழிப்போடு இருக்கோம் அப்படின்னு டைரக்டாகவே பாஜகவை பண்பாட்டு அரசியல்ல அட்டாக் செஞ்சு பேசினாரு விஜய்ங்க. இப்படி பாஜக அட்டாக்னா அடுத்து திமுக அட்டாக்கு கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தது. நேர்மை இல்லாத ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்காரு அங்கிள் mkstalin அப்படின்னு அட்டாக் செஞ்சிருந்தாரு. டாஸ்மாக்ல மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடுகள்னா புகார் வருது, அந்த ஒரு துறை மட்டுமா நிறைய இருக்கு அப்படின்னு டைரக்ட் அட்டாக்குங்க. அங்க பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு என்ன ஜி அப்படின்னு சொன்னா, இங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு என்ன அங்கிள் அப்படின்னு அவருடைய ஸ்டைல்ல பேசியிருந்தாரு. சொன்னதை செய்வோன்னு சொன்னீங்க, ஆனா எதையுமே செய்யல, ஏதாவது செஞ்சாங்களா அப்படின்னு ஆடியன்ஸை நோக்கி கேட்கிறாரு. அதாவது அவருடைய தொண்டர்களை நோக்கி, இல்ல எதுவுமே செய்யல அப்படின்னோடனே சத்தம் கேட்கல அப்படின்னோடனே இன்னும் வலிமையா அவங்க வந்து முழக்கம் விடுறாங்க. இந்த சத்தம் கேக்குதா அங்கிள் அப்படின்னு இங்க இருந்து மதுரையில இருந்து சென்னை கோட்டைக்கு அவர் மெசேஜ் தட்டி விடுறாரு. உங்களுடைய ஆட்சி சரியில்லை அப்படின்னு டைரக்டாக dmk அரசாங்கத்தை கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசினாரு விஜய். அப்ப இரண்டு ஆளுங்கட்சிகளும் சென்ட்ரல் ஸ்டேட்டு மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு இந்த இடத்துல தன்னுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்காரு, வாதங்களை. அதன் தொடர்ச்சியாக பேசினது மிக முக்கியமானது. நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவோடு கூட்டணிங்கிறது தவறானது. குறிப்பா ஆர் எஸ் எஸ் ஓடு அடிமை கூட்டணி நாங்க அமைக்க மாட்டோம், அப்படி அமைச்சுக்கிட்டு இருந்து தங்களுடைய சொந்த அடையாளத்தையே இழந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சிருந்தாரு. எந்த இடத்திலும் பெயரை பதிவு செய்யல. ஆனா அவர் குறிப்பிட்டது அதிமுகவுடைய கட்சியை தான் அப்படிங்கிறது எல்லோருமே பதிவு செய்யக்கூடியது. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, பாஜகவோடு கூட்டணி இல்ல, திமுகவோடு கூட்டணி இல்ல, ஏற்கனவே சொன்னதுதான். இப்ப கூடுதலாக நீங்க ஆர் எஸ் எஸ் அடிமையாக, பாஜகவுடைய அடிமையாக மாறிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய அடையாளத்தை இழந்துகிட்டு இருக்கீங்க, அங்க இருக்கிற வரைக்கும் அதிமுகவோடவும் நோ கூட்டணி அப்படிங்கிறத பதிவு செய்யறாரு. அப்ப இவங்களோடலாம் கூட்டணி இல்லைன்னா ஏற்கனவே அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப யாரோடு கூட்டணி அப்படின்னு கேட்பீங்க. அது சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லி மாலை நேரம் ஐந்து இருபத்தி நாலுக்கு தன்னுடைய உரையையும் முடிச்சாரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நிமிட அவருடைய உரையுடைய சுருக்கமான பதிவு இதுதாங்க. மேற்கொண்டு இந்த மாநாடு சம்பந்தமாக விஜய் அவர்களுடைய பயணங்கள் குறித்து அடுத்தடுத்த காணொலியில பார்க்கலாங்க. இப்ப முன்னாள் முதலமைச்சர் அவருடைய ரூட்டுக்கு போவோம் நம்ம. எட்டு பிரச்சனைகளில் கோட்டை விட்டாரா எடப்பாடி? முப்பத்தி நான்கு நாட்கள் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேலான பயணம், ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பதினான்கு மணி நேரத்துக்கு மேலாக மக்களுடனான சந்திப்புன்னு நூறு தொகுதிகளை கடந்த ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து இப்ப வரை நாங்க அடைஞ்சிருக்கோம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற எங்களுடைய பயணம் சக்சஸ் ஆகியிருக்கு. நிச்சயமாக ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சியை நாங்க அமைப்போம், மாற்றம் உறுதி அப்படின்னு பெருமிதத்தோடு தங்களுடைய பயணம் குறித்து பேசியிருக்காரு எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. ஆனா இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம், முப்பத்தி நான்கு நாட்கள், நூறு தொகுதிகள், மறுபடியும் ரிப்பீட் பண்றோம், இவ்வளோ செய்தும் அவர் நினைத்ததை சாதிச்சிட்டாரா, தாக்கம் ஏற்படுத்தியிருக்காங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியும் இருந்திருக்கு. பெரிய அளவுல கூட்டம் கூடியிருக்குங்க, மறுப்பதற்கு இல்லை. அதுல ஒப்பீட்டு அளவுல பார்த்தோம்னா தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் குறைவுதான், ஆனா வட மாவட்டங்கள்ல அதிக அளவிலான கூட்டத்தை திரட்டியிருந்தாங்க. எல்லா பக்கமும் எடப்பாடி அவர்களுக்கு நல்ல வரவேற்பு. ஆனாலும் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான தாக்கத்தை ஏற்படுத்தினாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. இதுல இன்னும் குறிப்பிட்டு கட்சியினர் சொல்றது என்னன்னா, சமீப காலமாக தன்னை அதிக அளவுல முன்னிலைப்படுத்தி கொண்டே இருக்கிறார் எடப்பாடி. இந்த பயணத்தையும் அப்படியாகத்தான் பயன்படுத்தி கொண்டார் அப்படின்லாம் விமர்சனங்களும் வைக்கப்படுது. இப்போ உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, தென் மாவட்டத்துல கீழடி போன நேரத்துல மதுரை மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சரான திரு செல்லூர் ராஜு அவரு இவருடைய கார்ல ஏற வராரு. ஆனா என்ன, நீங்க வேற கார்ல வந்துருங்கண்ணே அப்படின்னு மறுத்துறாரு. அதுல செல்லூர் ராஜு அப்செட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சர் முக்கியமானவர் மாநிலங்களவை உறுப்பினர் திரு தம்பிதுரை அவர் பேசுறப்ப மைக்க வாங்கிடுறாரு. இப்படியாக ஒரு சர்வாதிகார போக்கும் கூடுதலாக வெளிப்படுதோ அப்படின்னு அச்சப்படுறாங்க ரத்தத்தின் ரத்தங்களே. அப்புறம் ஒரு சுற்றுப்பயணங்கிறது என்ன? அம்பலப்பட்டு இருக்கிற ஆளுங்கட்சி, மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு ஆளுங்கட்சி மீது பரவி விரவி இருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைத்து ஒரு புள்ளியின் கீழே அவங்கள ஒன்றுபடுத்தி நாங்க உங்களுடைய குரலை ஓங்கி ஒழிப்போம், எங்களுக்கு ஆதரவு தாருங்க, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறது தான். ஆனா ஆளுங்கட்சியை எந்த அளவுக்கு அம்பலப்படுத்தி இருக்காங்க இந்த நான்கு ஆண்டுகள்ல? வெறும் அறிக்கை வாயிலாக மட்டும்தானா? ஆக்ரோஷமாக களத்துல அப்படியே அதிர வைக்கிற மாதிரி என்ன பெருசா செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதுவும் வழக்கம் போல ஒரு பெரிய கேள்விக்குறிதான் அப்படிங்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகள்ல கோட்டை விட்டுருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு எட்டு பிரச்சனைகளை நம்ம சொல்லலாங்க. பரந்தூர் விமான நிலையம் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் செய்யாறு சிப்காட் விரிவாக்க பணி, அப்புறம் கள்ளச்சாராய மரணங்கள் குறிப்பா கள்ளக்குறிச்சியில நடந்தது, வேங்கை வயல் விவகாரம், அப்புறம் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம். கிட்டத்தட்ட சென்னை தலைநகர்ல பதிமூன்று நாட்களுக்கு மேலாக போராடினாங்க. அதுல பெருசா கவனம் இல்லை. ஒரு முறை மட்டும், அதாவது அவங்கள கைது செஞ்சப்ப ரொம்ப அடக்குமுறை ஏவிட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் அப்ப இனித்தது டீ குடிச்சப்ப இப்ப கசக்கிறதா அப்படின்னு அடுக்கு மொழியிலாம் அட்டாக் பண்ணாரு எடப்பாடி. அதோட சரி, அவங்க பிரச்சனை தீர்ற மாதிரி எதுவும் சொல்லல. ஒருவேளை அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் இந்த தனியார் மையத்தெல்லாம் கொண்டு வந்தாங்க. போன ஆட்சியிலையும் அதை அதிகரிச்சது. அதனால அப்படியே அமைதி காத்துட்டாங்களா தெரியலைங்க. சரி, இதற்கடுத்து கவின்குமார் அவர்களுடைய அந்த படுகொலை, சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. பெரிய வீச்சான போராட்டங்கள் இல்லை. அப்புறம் சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம், நிறைய அளவுல லாக்அப் டெத்துகள் நடந்திருக்கு. திரு அஜித்குமார் கடுமையாக காவல்துறையால தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட அந்த விவகாரம், இதன் தொடர்ச்சியாக பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், இப்படி எதுலேயுமே பெரிய அளவுல வீச்சான போராட்டங்களோ எதுவுமே இல்லைங்க. நாங்க எல்லாவற்று குறித்தும் வாய்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க அதிமுகவினர். வாய்ஸ் மட்டும் கொடுத்தா போதுமா? இப்போ ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, சிப்காட் விரிவாக்கத்தை எதிர்த்து செய்யாறு பகுதியில போராடிய விவசாயிகள் மீது வழக்கு பதிவு செஞ்சது திமுக. அப்புறம் சிலர் மீது குண்டர் சட்டத்தையும் ஏவியது. அந்த நேரத்துல திருவண்ணாமலை அதிமுகவுடைய வடக்கு மாவட்ட செயலாளரான திரு து சி கே மோகன் அவருடைய தலைமையில தான் ஆர்ப்பாட்டம் நடந்தது ஒழிய ஸ்பாட்டுக்கு வரலைங்க எடப்பாடி. குறிப்பா சாதி ஆணவ படுகொலைகள் குறித்து, அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா திரு கவின்குமார் படுகொலை, அது குறித்து எந்த விதமான ஆஹ் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய எதிர்வினைகளை அதிமுக காட்டவே இல்லைங்க. இல்லைங்களே, சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள் குறித்து தொடர்ந்து ஓயாம அவரு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, தொடர்ந்து அதை தானே நாலு ஆண்டுகளாக சொல்றோம் அப்படின்னு அதிமுக தரப்புல சொல்லப்பட்டாலும் கூட ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில வலிமையான ஒரு போராட்டங்களை முன்னெடுக்கல. இப்போ உதாரணமா சொல்லணும்னா முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல எப்படி தூத்துக்குடி அந்த சம்பவம், துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை எடுத்துக்கிட்டாங்க, சாத்தான்குளம் அந்த இரட்டையர்கள் ஆஹ் படுகொலை, காவல்துறை அட்டாக்கு அந்த சம்பவத்தை எடுத்துக்கிட்டாங்க, திரு பெனிக்ஸ் திரு ஜெயராஜ் படுகொலைய, அப்புறம் எட்டு வழிச்சாலை போராட்டம், இதை கையில் எடுத்து ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒற்றை மனநிலையை உருவாக்குனாங்க எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து. தொடர்ந்து அதை பதிவு செய்து கொண்டிருந்ததும் ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. மக்களுடைய மனநிலையை ஆட்சி மாற்றம் என்கிற ஒற்றை புள்ளியில இணைத்து ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்றியது திமுகவுடைய கூட்டணி. இப்ப ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திமுக கூட்டணி கட்சிகளே கம்யூனிஸ்டுகளாகட்டும் விசிகாவாகட்டும் பல விஷயங்கள்ல அப்படியே மேலாக்க தடவுன மாதிரி, அப்படியே தடவியும் தடவாத மாதிரி அப்படியே சாஃப்டா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் கடுமையான விமர்சனங்கள் தான். ஆனா இதை கரெக்டா கையில் எடுத்துக்கணும்ல பிரதான எதிர்கட்சி அதிமுக. எல்லா இடங்கள்லயும் எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சி தலைவர், நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னு முஷ்டிய முழங்குகிறாருல்ல, ஓங்குறாருல்ல முஷ்டியா. ஆனா செயல்ல பார்த்தோம்னா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. முப்பத்தி நான்கு நாட்கள் பயணம், பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேல பயணம் செஞ்சிருக்கோம், நூறு தொகுதிகளை அடைஞ்சிருக்கோம். சரி, இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணத்திலும் அதிகமா என்ன பேசுறாரு? தொடங்கின காலகட்டத்தில இருந்து அந்த ஜூலை ஏழாம் தேதியில இருந்து இப்ப சமீபம் வர நீங்க முன்ன பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தப்ப திரு C P Radhakrishnan R S S காரரா உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு திமுக அட்டாக்கு, திருமதி கனிமொழி அவங்க அட்டாக்க அரசியல முன்வைக்கிறாரு எடப்பாடி. இந்த நூறு தொகுதிகள் முப்பத்தி நான்கு நாட்களும் பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததை நியாயப்படுத்தியும் பாஜகவுக்காக மட்டுமே வாய்ஸ் கொடுத்துக்கிட்டும் இருந்தா அப்ப அதிமுகவை அதிகாரத்துல அமர்த்த போறாரா, இல்ல என் நண்பனை பாத்தீங்களா, என் நண்பனுக்காகத்தான் நான் இந்த பயணமே செஞ்சேன்னு சொல்றதுக்காக பண்றாரா எடப்பாடி? இது கொஞ்சம் கூட புரியலைங்க அப்படிங்கிற முணுமுணுப்புகளும் உட்கட்சிக்குள்ளார இருந்துமே வந்தபடி இருக்கு. இப்பவும் ஒன்றும் குறைஞ்சு போகல, இன்னும் நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு. இன்னும் வீரியமாக ஆளும் கட்சி அட்டாக் அரசுல தீவிரப்படுத்தணும், அவர்களுடைய தவறுகளை அம்பலப்படுத்தணும் ஆதாரப்பூர்வமாக. அதை விட்டுட்டு ஆம்புலன்ஸை வேணும்னே குறுக்க விட்டாங்க அப்படின்னு அதை நிறுத்தி உள்ள நோயாளிகள் இருக்காங்களா அப்படின்னு பாக்குறது இல்ல. அதை விட கொடுமை, இனிமேல் இப்படி வந்தா அந்த ஓட்டுநர் நோயாளி ஆவாரு அப்படின்லாம் அவர் பேசுனதை யாரும் பெருசா ரசிக்கலைங்க. இப்ப ஆம்புலன்ஸை ஓட்டுநர்கள் அந்த சங்கத்தினர்லாம் எதிர்ப்புகளை பதிவு செய்யறாங்க. வேண்டுமென்றே ஆளுங்கட்சி கூட்டத்தை தடுக்கின்ற வேலைகளை செய்வாங்க. ஆனா அதில் எந்த இடத்துல நம்ம அம்பலப்படுத்தணும், எதுல கவனிச்சு பேசணுங்கிறதையும் ஒரு எதிர்கட்சி தலைவர் புரிஞ்சுக்கணும் அப்படின்னும் பாடம் எடுக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சுருக்கமா சொல்லணும்னா, மீதம் இருக்கின்ற பத்து மாதங்கள்ல மக்களுடைய மனநிலைய திமுகவுக்கு எதிராக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான் அப்படின்னு நிறுவ ஆதாரபூர்வமாகவும் தமிழ்நாடு முழுக்க மக்கள் அந்த புள்ளியில இணையற மாதிரியான போராட்டங்களையும் கட்டி எழுப்பணும். முன்கள சக்தியாக எடப்பாடி அந்த தேரை இழுத்து சென்றால் நிச்சயமாக அவருடைய கோட்டை கனவு நிறைவேறும். இல்லைன்னா அந்த கோட்டை கனவுகள் தவிடுபடியாவது தவிர்க்க முடியாதது அப்படின்னு விரிவாக எடுத்துரைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொளிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.